கடவுள் நம்பிக்கை இல்லாவிட்டால் நீங்க ஃபர்ஸ்ட் எங்க நிக்கணும்னா கடவுள் இருக்கிறாரா இல்லையாங்கிற இடத்துல தான் நீங்க பேசிட்டு இருக்கணும். கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர்கள் கடவுளை குறித்து எப்படி வேண்டுமானால் அவர்கள் நம்பிக்கொண்டு இருப்பார்கள். முதல் கடவுள் இருக்கிறாராங்கிற இடத்துக்கு நீங்க வாங்க அப்படிங்கிறேன். இவர்கள் யாரும் இப்படி வரமாட்டாங்க. ஏன்னா கேள்வி கேட்கறது ஈஸி, அவங்கள பார்த்து நம்மளும் கேட்க முடியும் அல்லவா? கடவுள் இருக்கிறாரா இல்லையான்னு கேள்வி கேட்டால் ஓடிடுவாங்க. ஏன்னா இல்லை என்று சொன்னாலும் அது நம்பிக்கை தான். எனக்கு அன்பானவர்களே, இந்த நம்பிக்கையின் மார்க்கத்திற்கு எதிராக எத்தனை பேர் வேண்டுமானாலும் எழும்பி வரட்டும். நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறது, கடைசியா என்னுடைய கடந்த ஞாயிற்றுக்கிழமை செய்தியில கூட அதுதான் சொன்னேன். நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறது, வேதாகமத்துல சில விஷயங்கள் தெளிவாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கும், சில விஷயங்கள் நமக்கு கேள்வியாக இருக்கும். தெளிவாக வெளிப்படுத்தப்பட்டது தேவன் யார், இந்த உலகத்தை தேவன் படைத்தாரா இல்லையா, இந்த உலகமே நமக்கு அதை போதிக்கிறது. தெளிவா வெளிப்படுத்தப்பட்டது. தெளிவா வெளிப்படுத்தப்பட்டதை வச்சுக்கிட்டு தெளிவில்லாத சம்பவங்களை நீங்க என்ன செய்யுங்க, நியாயம் தீருங்கள். சில குழப்பங்கள் எனக்கு இருக்கிறது, ஆனா இது எனக்கு தெளிவா இருக்கு, கர்த்தர் இந்த உலகத்தை படைத்திருக்கிறார். ஆனா ஏன் இப்படி நடக்குது, ஏதோ ஒரு காரணம் இருக்கும். ஆனா தெளிவா வெளிப்படுத்தப்பட்டதை இந்த சின்ன சின்ன சில கேள்விகள் எனக்கு இருக்கும். வேதாகமத்துல ஏன் இப்படி நடந்துருச்சு, இது ஏன் இப்படி இருக்கு, இந்த மாதிரி சின்ன விஷயங்கள் எனக்கு தெரியாத விஷயங்களை வச்சுக்கிட்டு தெரிந்த முழு விஷயத்தை நீங்க என்ன பண்ணிடக்கூடாது, மறுதளித்து விடக்கூடாது.